அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாளுமே இருக்குது இந்த மாதம். அதாவது இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டு நாள் இருக்குது. இந்த ரெண்டு நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் புதுசாக வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இந்த பண வசியம் ஏற்படுறதுக்கு நிறைய சூட்சமங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு மாதம் சம்பளம் வாங்கினோடனே ஒரு பொருள் வாங்குறது, அது மாதிரி சம்பளம் வாங்கினோடனே இந்த செலவு செய்கிறது, அதை மாதிரி நீங்கள் துணி கடைக்கு போனீங்க அப்படின்னா முதல்ல ஒரு பொருளை வாங்கிட்டு ஏதாவது ஒரு சில சாரீ தான் எடுக்கணும்னு போவாங்க. ஆனால் அவங்களுடைய ராசிப்படி முதல்ல இந்த நிறத்தில் ஒரு துணியை பார்த்துட்டு அதன் பிறகு துணி பார்ப்பாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன சூட்சமம் தான். ஆனால் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அபரீதமான பலன் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதை கேலி பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையா அப்படிம்பாங்க. அப்போ அது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். காலையில் ஏஞ்சோடனே ஒரு சிலருக்கு ஒரு சிலர் முகத்தில் முழிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, ஃபோனில் வச்சுருப்பாங்க, எனக்கு இவங்களை பார்த்து முழிச்சா எனக்கு நல்லாயிருக்கும். ஒரு சிலர் உள்ளங்கையை பார்த்து முழிப்பாங்க, ஒரு சிலர் பூமியை பார்ப்பாங்க, ஒரு சிலர் பக்கத்தில் குழந்தைய, ஒரு சிலர் பக்கத்தில் கணவனை, கணவன் மனைவியை, அம்மாவை, இதை மாதிரி ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இது மாதிரி பஞ்சமி திதியில் இந்த பொருளை வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பண வசியமும் உண்டாகும். ரொம்ப விலை கூடுதலான பொருளெல்லாம் இப்போ நான் சொல்ல போகிறது இல்லைங்க. எளிதாக உங்கள் வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய கடையில் கிடைக்கக்கூடிய பொருளை தான் சொல்ல போகிறேன். அதை வாங்கி பூஜையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் கொண்டு போய் சமையலறையில் வச்சுக்கோங்க. இப்போ நான் மூன்று பொருள் சொல்கிறேன், அதில் எது உங்களுக்கு சாத்தியம்? ஏன்னா சில கடைகளில் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்கலங்க, நீங்கள் சொன்ன இந்த பொருள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிறதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. இந்த பஞ்சமியில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருளில் முதலிடம் பார்த்தீங்கன்னா மொச்சை பயிர். வெள்ளை மொச்சை கிடச்சா மொச்சை பயிர் வாங்குங்க. ரெண்டாவது கருப்பு உளுந்து, தோல் கண்டிப்பாக இருக்கணும். இல்லை வெள்ளை உளுந்து தான் கிடச்சிச்சுங்க நான் வாங்கலாமான்னா கூடாதுங்க, தோல் உளுந்து தான் வாங்கணும். மூணாவது பனை வெல்லம். இந்த மூன்று பொருட்களில் இந்த பஞ்சமியில் இந்த மூன்று பொருட்களில் உங்களுக்கு எது சாத்தியமோ, ஏன்னா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இணைஞ்சு வருதா, அதனால் அந்த கிரகத்துக்குரிய பொருட்களை நம்ம வாங்கணும். இதில் எது உங்களுக்கு சாத்தியம்? மூணுமே என்னால் வாங்க முடியுங்க, வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். வாங்கி பூஜையில் வச்சு சாமி முன்னாடி அதை வச்சு எடுத்துகிட்டு அதை கொண்டு போய் சமையலறையில் வச்சு பாருங்களேன். அந்த மாதம் அது மாதிரி பணத்தட்டுப்பாடு மட்டுமல்ல, உணவு தட்டுப்பாடும் வராது, உணவும் வீண் விரயமாகாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். அரை கிலோ ஒரு கிலோ வாங்கணுமா இந்த மாதிரி கேள்விகள்லாம் கண்டிப்பாக கேட்பீங்க. உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ, இப்போ ஒரு கிலோ மொச்சை பயிர் வாங்கி நீங்கள் சாமி கும்பிட்டு அந்த ஒரு கிலோ மொச்சையும் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் தானம் பண்ணிடுவேன், இல்லைங்க நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். எனக்கு அவ்வளோ தேவைப்படாதுங்க, நான் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு மொச்சை பயிரை எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டோம், யாருக்காவது தானமாக கொடுத்துடலாமா? தாராளமாக கொடுத்துடலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை தவறாமல் இந்த பஞ்சமி திதியில் செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் Nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு பிறந்த நாள், திருமண நாள் வரும்போது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.